அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை என்ற புதிய கலாச்சாரத்தை வெளிப்படுத்தியவர் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஜெயலலிதா. இந்த வசனத்தை கொஞ்சம் மாற்றி பார்த்தால் பாகிஸ்தானுக்கு கனகச்சிதமாக பொருந்தக்கூடிய பிரதமரும் இல்லை என்பதே பாகிஸ்தானின் அரசியல் வரலாறாகும். ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்படும் பிரதமர் பாகிஸ்தானில் முழுமையாக ஐந்து வருடங்கள் ஆட்சி செய்யவில்லை. ராணுவ புரட்சியின் மூலம் அவர்கள் தூக்கி எறியப்படுவார்கள் அல்லது கைது செய்யப்படுவார்கள். இன்றைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பின் ஆட்சி காலம் முடிவதற்கிடையில் அவரை தூக்கி எறிய சதித்திட்டம் நடப்பதாக தகவல்கள் வெளியாகின்றன. பாகிஸ்தானின் இருபத்தி மூன்றாவது பிரதமராக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரியில் ஷெபாஸ் ஷெரீப் தேர்வு செய்யப்பட்டார். இவர் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப்பின் சகோதரராவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பாகிஸ்தான் சுதந்திரம் பெற்றது. சுமார் அரை நூற்றாண்டாக அந்த நாட்டில் இராணுவ ஆட்சி நடைபெற்றது. ஜனநாயக முறையில் தெரிவு செய்யப்பட்ட பிரதமரை தூக்கி எறிந்துவிட்டு இராணுவ ஆட்சியை அரங்கேற்றிய பெருமை ஜெனரல் அயூப் கானையே சாரும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பாகிஸ்தானில் ஆட்சியை கவிழ்த்த அன்றைய ராணுவ தளபதி ஜெனரல் அயூப் கான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னை ஜனாதிபதியாக பிரகடனம் செய்தார். அவரின் வழிவந்த ராணுவ தளபதிகளும் அதனையே பின்பற்றினார்கள். ஜகியா கான், முகமது ஷியாகுல் ஹக், பர்வீஸ் முதாரப் என இப்பட்டியல் நீள்கிறது. பாகிஸ்தானின் ராணுவ தளபதி ஜெனரல் அசிம் முனீர் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றப் போவதாக ஊகங்கள் எழுந்துள்ளன. ஜனாதிபதி ஆசிப் அலி சர்தாரியை அகற்றிவிட்டு அவர் ஜனாதிபதியாக போவதாக செய்திகள் கசிந்துள்ளன. இந்தியாவுடன் முரண்படுவது, மல்லுக்கட்டுவது என்பனவே பாகிஸ்தான் அரசியல்வாதிகளின் பிரதான வேலை திட்டமாகும். இந்தியாவில் கட்டவிழ்த்து விடப்படும் பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பாகிஸ்தான் துணை போவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இந்தியாவின் லக்னோவில் உள்ள சுற்றுலா தலமான பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னணியில் பாகிஸ்தான் இருப்பதாக இந்தியா குற்றம் சாட்டியது. பாகிஸ்தான் வழக்கம் போல் கையை விரித்தது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கும் தனக்கும் தொடர்பு இல்லை என சொல்லியது. இந்தியா இதனை ஏற்கவில்லை. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியா பதிலடி கொடுத்தது. பாகிஸ்தானில் இயங்கிய பயங்கரவாத முகாம்களை விமான தாக்குதல் மூலம் அழித்ததாக இந்தியா கூறியது. இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் மார்தட்டியது. நான்கு நாட்களில் யுத்தம் முடிவுக்கு வந்தது. பாகிஸ்தானில் இயங்கிய பயங்கரவாதிகளின் முகாம்கள் அழிக்கப்பட்டதையும் தலைவர்கள், தளபதிகள், குடும்பங்கள் கொல்லப்பட்டதையும் பாகிஸ்தான் ஒப்புக்கொண்டது. ஆபரேஷன் சிந்தூர் முடிந்த சில நாட்களின் பின்னர் ஜெனரல் அசீம் முனீர் ஃபீல்டு மார்ஷலாக பதவி உயர்வு பெற்றார். ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீர் தனியாக அமெரிக்காவுக்கு சென்று ட்ரம்பை சந்தித்தார். அப்போதே இது பற்றிய யூகங்கள் வெளிவரத் தொடங்கின. அதிகாரிகள், ஆலோசகர்கள் யாரும் இல்லாமல் வாஷிங்டனுக்கு சென்ற அசீம் முனீர் ட்ரம்புடன் என்ன பேசினார் என்ற தகவல் இதுவரை வெளிவரவில்லை. ஆனால் ஏதோ ஒரு மாற்றம் வரப்போவதை அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்தனர். ஜனாதிபதி சர்தாரியை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கான வேலை திட்டங்கள் ஏற்கனவே ஆரம்பமாகிவிட்டதாக பாகிஸ்தானின் பத்திரிகையாளர் எஜாஸ் சயீத் பகிரங்கப்படுத்தியுள்ளார். லஷ்கர் தொய்பா கட்சி தலைவர் ஹபீஸ் சயீத், ஜெய்ஸ் முகமது தலைவர் மசூத் அசார் ஆகியோர் கவலைக்குரிய நபர்கள் என தெரிவித்த சர்தாரி அவர்களை நாடு கடத்த விரும்புவதாக தெரிவித்ததை அங்குள்ள மக்கள் விரும்பவில்லை. இதனால் அவர் மீது மக்கள் கடும் கோபத்தில் உள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் போட்டோவை ராணுவ பலத்தால் தூக்கி எறிந்துவிட்டு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார் ஜெனரல் ஜியாகுல் கான். அந்த சம்பவம் நடைபெற்று நாற்பத்தெட்டு வருடங்கள் நிறைவடையும் வேளை மீண்டும் ராணுவம் ஆட்சியை கைப்பற்றப் போவதாக செய்தி பரவியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ரத்தம் சிந்தா புரட்சியின் மூலம் ராணுவ தளபதி பர்வேஸ் முஷாரப் ஆட்சியை கைப்பற்றினார். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு வரை முஷாரப் ஆட்சி செய்தார். அப்போது இதே சர்தாரி தான் ஜனாதிபதி பதவியில் இருந்தார். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு சர்தாரியை ஜனாதிபதியாக்கிய பாகிஸ்தான் ராணுவம் இருபத்தேழு வருடங்களின் பின்னர் அதே சர்தாரியை ஜனாதிபதி பதவியிலிருந்து அகற்ற கங்கணம் கட்டியுள்ளது.